வணக்கம் and welcome back to Mullai கிச்சனுங்க. Mullai கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான அண்ட் டயட் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதுதான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல் நாள் நம்ம டிஃபனோ லஞ்சோ செய்யும் பொழுது நமக்கு தேவையான அளவுக்கு இரநூறு கிராம் முந்நூறு கிராம் நான் கொள்ளு எடுத்து நம்ம ஊற வச்சிடலாம். இதை ஊற வச்சுட்டு நைட்டு ஒரு பத்து மணிக்கு பார்த்திங்கன்னா அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு ஒரு காய் வடிகட்டுற கிண்ணம் ஹோல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னாக்கா அடுத்த நாள் காலையில் நமக்கு வந்து இந்த மாதிரி முளைக்கட்டின கொள்ளு ரெடி ஆகிடும். இதை நல்லா நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு குக்கரில் போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வெந்த பின்னால் அதை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது அதில் வந்து ஒரு இரநூறு மில்லி நம்ம தண்ணி சேர்த்துருப்போம், உப்பும் சேர்த்திருக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து லைட்டாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு அதை சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா நமக்கு வந்து எடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு இந்த சுண் இந்த கொள்ளு ரெடி ஆகிடும். இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரு நாலஞ்சு வரமிளகா, தேவையான அளவு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டையும் லைட்டாக கிரைண்ட் பண்ணிடலாம். கொள்ளு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தண்ணி சுண்டினோடனே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சு சின்ன வெங்காயமோ அல்லது பெரிய வெங்காயமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு அதையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் வணங்கின பின்னால் தண்ணி சுண்டன அந்த பின்னால் அந்த நம்ம ட்ரை ஆன பின்னால் அந்த கொள்ளை எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தேங்காய் துருவலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்தா நமக்கு தேவையான ஹெல்த்தியான முளைக்கட்டின kollu sundal ரெடி ஆகிடுங்க. இது கொள்ளு கொள்ளு வந்து ஏன் நம்ம வடிக்க முளை கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் செய்கிற சுண்டலுக்கும் இந்த முளைக்கட்டின சுண்டலுக்கும் ரொம்பவுமே வித்தியாசம் இருக்கும். இது வந்து ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். முளை கட்டும் பொழுது அதனுடைய வேக வைக்கிற நேரம் ரொம்பவும் குறைவாக இருக்குங்க, ரொம்பவும் மெதுவாக இருக்கும். நம்ம இதை சாப்பிட்டிங்கன்னா நம்ம முளை வை முளை கட்டாமல் நம்ம சாப்பிடவே மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து டயபெட்டிஸ்க்கு வந்து ரொம்பவும் ஃப்ரெண்ட்லி ஃபுட்டுன்னே சொல்லலாம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும். இது வந்து அல்சரை குணப்படுத்தும், கிட்னி ஸ்டோன் உருவாகாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து சப்போர்ட் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆஸ்துமாக்காரங்களுக்கு ரொம்பவும் அந்த ஆஸ்துமா அந்த மூச்சு வாங்குறதுக்கெல்லாம் நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். வெங்காயம் வணங்கின உடனே நான் இதில் அரைச்சி இருக்கிற மிளகாயும் சோம்பையும் ஆட் பண்ணிட்டேங்க. இதில் இருக்கிற லோ ஃபேட்டு டயட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில், அதாவது குளிர்காலத்தில் இதில் கொள்ளு ரசம் சாப்பிடுங்க, kollu sundal சாப்பிடுன்னுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்பொழுது நம்ம உடம்பை வந்து வார்மாக வச்சுக்கக்கூடிய தன்மை இதுக்கு வந்து நிறையவே இருக்குது. இதில் இருக்கிற குட் பாக்டீரியாஸ் பார்த்திங்கன்னா அதை குட் அதை சாரி இதில் இருக்கிற இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா குட் பேக் நம்ம உடம்புல இருக்கிற குட் பாக்டீரியாவுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லலாம். இதில் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது டயட்டில் இருக்கிறவங்களுக்கு லோ கிளைசிமிக் ஃபுட் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து அந்த மாதிரி இதில் பார்க்கும்பொழுது இது இது ரொம்பவுமே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி சப்போர்ட் பண்ணுதுனாக்கா, இது வந்து ஸ்டார்ச்சஸை வந்து அதை பிரேக் டவுன், அதை உடச்சி அதை வந்து சிம்பிள் சுகராக மாற்றுறதுனால நமக்கு சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும். இதில் இருக்கிற அந்த ப்ரோட்டீன் வந்து இந்த தாவர ப்ரோட்டீன் வந்து நல்லா வந்து நம்ம டிஷ்யூவை வந்து ரிப்பேராக ரிப்பேர் பண்ணுறதுக்கும் பில்ட் பண்ணுறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னுவாங்க. அந்த மாதிரி டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிடும்பொழுது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.